சக்தி வாய்ந்தவர். கார்த்திக் குமார் வணக்கம், வாழ்க வளமுடன். வேலை அமையணும். வேலை அமைய வீரா வந்து ஏழு எட்டு பத்து பதினேழு பதினேழு மூணு இருபது இருபத்தாறு ஆறு முப்பத்தி ரெண்டு மூணு. வீராவுக்கு கணக்கு வர்றது பெருமாள் வந்து நிற்கிறார். உங்கள் டேட் ஆஃப் பர்த்துக்கு பெருமாள் வந்து நிற்கிறார். அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது பெருமாள் கோயிலை அஞ்சு பிரதட்சணம் வரணும். பெருமாள் கோயிலை பெருமாள் கோயிலை நீங்கள் அஞ்சு பிரதட்சணம் வரணும். வீரா வந்து அப்படி வரும்போது உங்கள் காக்கும் கடவுள் பெருமாள். தொழில் நல்லா அமைய, குழந்தைகள் நல்லா படிக்கணும்னா நீங்கள் பெருமாளை தான் புதன்கிழமை தோறும் சுற்றி வரணும். நீங்கள் நாலு கிழமை அஞ்சு கிழமை செய்யுங்க, எங்கே இருந்தாவது உங்களுக்கு ஒரு வேலை வந்துடும். அதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. நீங்கள் தொடர்ந்து வழிபாடு பண்ண வேண்டியது புதன்கிழமை தோறும் பெருமாளை அஞ்சு பிரகாரம் வரணும். பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ முன்னேற்றம் தேடி வரும். பிரம்ம முகூர்த்தம். அம்மா எப்படி இருக்கீங்க? ஆ, ரொம்ப thanks மர்சிக்கு, ரொம்ப thanks. Thank you for your care. பிரம்ம முகூர்த்தம் கார்த்திக்கு ஏன் ரொம்ப விசேஷம்னா, அந்த நேரம்தான் தேவர்கள் வந்து இறைவனை பூஜிக்கிறாங்க. நாம் அப்போ தான் நல்லா விழுந்து கிடந்து தூங்குவோம். உதித்து வர சூரியனுடைய பாத நமஸ்காரம் அப்போ தான் செய்கிறாங்க. அதனால தான் பிரம்ம முகூர்த்தம் ரொம்ப முக்கியம். இந்த அஞ்சு டு ஆறு திருமணம் அமைஞ்சால் அதை ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. இப்போல்லாம் அவரவர் வசதிக்கு ஏற்றால திருமண நேரம் குறிக்கிறாங்க. அக்காலத்தில் நாலு மணிக்கெல்லாம் முகூர்த்தம் குறிச்சிருக்காங்க. என்னுடைய திருமணம் அஞ்சு மணி, காலையில் அஞ்சு மணி, அஞ்சு டு ஆறு என்னுடைய திருமணம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிற காரியங்கள் சிறப்பு. நீங்கள் அந்த நேரம் ஒரு தீபம் பொருத்தி வச்சு வழிபட்டால் அது அவ்வளவு புண்ணியம் தரும். ஏன்னா அந்த நேரம்தான் தேவர்களும் வழிபாடு செய்கிறாங்க. நமக்கா தூக்கம் அப்போ தான் அசத்தும். இன்னும் எந்திரிக்க இன்னும் எந்திரிக்கேன்னு ஏழு மணி ஆக்கிடுவோம். ஏழு மணிக்குள்ளே திருநெல்வேலி ஊரில் போய் பாருங்கள், அத்தனை பேர் வீடுகள்லேயும் விளக்கு பொருத்தி பூஜை பண்ணிடுவாங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு கரெக்டாக விளக்கு பொருத்தி பூஜை பண்ணிடுவாங்க. அந்த நேரம் கும்பிடுறது ரொம்ப நல்லது. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நீங்கள் குளித்து முழுகி காரியங்களை தொடங்கினா அவ்வளவு நல்லது.
ரொம்ப நல்லது. பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்வது தேவர்கள் கூட நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். தீபம் ஏற்றலாம், பூஜை செய்யலாம், தியானம் பண்ணலாம், மந்திரங்களை ஜெபிக்கலாம். அது ரொம்ப பவர்ஃபுல். நமஸ்காரம், நமஸ்காரம். ஃபீலிங் வெல் என்ன செய்து உங்களுக்கு உடம்புக்கு? பழனி. பிறந்த தேதி ஏழு ஏழு பதினாலு இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு முப்பத்தொம்போது ஒம்பது மூணு பன்னிரெண்டு ரெண்டு ஒன்று மூணு. மதர் பியூர் கோல்டு நான் வந்து மூணு. உங்களுடைய அதிர்ஷ்ட எண் மூணு. கும்பராசியை குரு பார்த்துக்கிட்டு இருக்கார். ஒன்பதாம் பார்வையாக பார்க்காரு. தொட்டதெல்லாம் தொடங்குற நேரம். கல்யாணம், குழந்த பேர், வேலை வாய்ப்பு, சொத்து வாங்குறது, எதுனாலும் நீங்கள் செய்யலாம். சொத்து வாங்க, விற்க, விற்கிறீங்கன்னா அதில் லாபம் கிடைக்கும். குரு பார்க்காத நேரம் விற்றீங்கன்னா நஷ்டம்தான் கிடைக்கும். குரு பார்க்க.